ஜெயலலிதா அல்ல, எடப்பாடி. தற்போது எடப்பாடி மிக தீவிரமாக திமுகவிற்கு எதிராக அரசியல் ஆரம்பித்துள்ளார். ஆனால் 2001இல் ஜெயலலிதா வெற்றி பெற்றது போல் எடப்பாடியால் 2026இல் வெற்றி பெற முடியுமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லின்னு வரேன், அதிமுக வந்து ஒரு மாதிரி கட்சி. அங்கே தலைவருக்கு தான், அதாவது பொதுச் செயலாளருக்கு தான் அனைத்து அதிகாரங்களும். ஆனால் அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு யார் வரணும்னா மக்கள் செல்வாக்கு உள்ளவர்கள். உதாரணத்துக்கு எம்ஜிஆர், ஜெயலலிதா. அப்படி சரி, ஜெயலலிதா கருத்து யாரும் இல்லை, என்ன பண்ணியிருக்கலாம்? ஓ பன்னீர்செல்வம், அதுதான் பிஜேபி அரேஞ்ச்மெண்ட்டில் நடந்தது. ஓ பன்னீர்செல்வம் ஒருங்கிணைப்பாளர், இவர் இணை ஒருங்கிணைப்பாளர். ஆனால் இவர் முதலமைச்சர், இவர் துணை முதலமைச்சர்லாம். ஆனால் எடப்பாடி என்ன பண்ணார்? பேராசைப்பட்டு பொதுச் செயலாளர் பதவி அபகரித்தார். அதுக்கடுத்து என்ன நடந்தது? இப்போ இந்த தேர்தலில் ரெட்டையில் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்குன்னா கட்டாயம் இந்த தேர்தலில் படுதோல்வி தான் வரும். இவர் ஜெயலலிதா அல்ல. அந்த விஷயத்தில் நாம் raveendranduraisamy அவர்களே கட்டாயம் பாராட்டணும். அவர் தான் ஆரம்பத்திலேருந்தே சொன்னார், எடப்பாடி பழனிசாமியை நம்பி எந்த கட்சி தலைவர்களும் கூட்டணி வைக்க மாட்டார்கள். ஆனால் பல பேர் எடப்பாடி ஆதரவாளர்கள் சொன்னாங்க, இதோ காங்கிரஸ் வந்துடுது, இதோ திருமாவளவன் வந்துட்டாருன்னெலாம் சொல்லியிருந்தாங்க. கடைசியில் என்ன நடந்தது? யாருமே வரல. இவர் 2021இல் கிட்ட சேர்க்காத தேமுதிக கூப்பிட்டு 5 சீட் கொடுத்தாரு. இத்தனைக்கும் 2021இல் தேமுதிக 0.5% வாக்குகள் கூட பெறல, விஜயகாந்த் இருந்த சமயம். அவ்வாறு இருக்கும்போது இப்போது அவருக்கு 20, 21, 22% கூட ஓட்டு வராது. 25ன்னு வச்சுக்கோங்களேன். 1999 தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயலலிதா பாஜகவுக்கு எதிராக ஸ்டாண்ட் எடுத்தாங்க. இவர் இந்த தேர்தலில் பாஜகவுக்கு எதிராக ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. அப்பயும் திமுக ஆட்சி, இப்பயும் திமுக ஆட்சி. இன்னும் 96இல் ஜெயலலிதாவே தோத்தார். அப்போ அவர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர்லாம் இல்லை. இந்த தேர்தலில் இவர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக இருக்கார். 62 எம்எல்ஏ அவருக்கு கண்ட்ரோலில் இருக்காங்க. ரெட்டையில இருக்குது, அங்கேயும் ரெட்டையில் இருக்குது. ஆனால் அப்போ ஜெயலலிதா பெற்ற வாக்குகள் 41%. அதனால் என்ன நடந்தது? இவர் பிஜேபிக்கு எதிரான ஸ்டாண்டுன்றதுனால மூப்பனார் வந்தார். ஜி.கே. மூப்பனாரும் கூட்டணி அமைத்தார். தமிழ் மாநில காங்கிரஸ், காங்கிரஸும் உடன் வந்தது. அதனால் இது ஜெயிக்க போகிற அணி பாமக வந்தது. ஆனால் இப்போ அதே மாதிரி அதை விட நல்ல செட்டிலில் தான் இருக்கார். ஏன்னா இவர் எதிர்கட்சி தலைவர், ரெட்டையில எல்லாம் இருக்குது, 60க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள். ஆனால் இப்போ என்ன நடக்குது? இவர்கிட்ட யாருமே வரலை. இவர் 25% ஓட்டு கூட வாங்க போகல, 21, 22 தான் வாங்குவார். அப்படி இருக்கும்போது இவரால் எப்படி அந்த மாதிரி ஒரு அணி அமைக்க முடியும்? 2001இல் ஜெயலலிதா அமைச்ச மாதிரி இவரால் எப்படி 2066இல் அமைக்க முடியும்? அதை தான் raveendranduraisamy சொல்வார், இவரை நம்பி யாருமே வரமாட்டாங்க.
இப்போ வரப்போகிறது கட்டாயம் 4 முனை போட்டி தான் 2026லையும் வரும். அதை தான் ராம்தாஸும் சொல்லியிருக்கார், திராவிடத்துக்கு மாற்று நாங்கள் வரணும்னு. எப்படி பார்த்தாலும் 2026இலும் இவருக்கு படுதோல்வி உறுதி என்பது தான் காட்டுகிறது. இவர் ஜெயலலிதா அல்ல. என்ன அரசியல் செய்தாலும் மக்கள் இவரை ஏற்க மாட்டார்கள், அரசியல் கட்சி தலைவர்களும் ஏற்க மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.